குடியரசு தின விழாவை முன்னிட்டு சட்டமேதை அம்பேத்கரை கௌரவிக்கும் வகையிலும் முதல் முறை வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் Salem த்தில் 5 லட்சம் கைரேகைகளை கொண்டு பிரம்மாண்ட அம்பேத்கர் படம் வரையப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் கண்ணன் வழங்கிய கூடுதல் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
இன்னும் சில தினங்களில் வரவுள்ள குடியரசு தின விழாவை கொண்டாட நாடே கோலாகலமாக தயாராகி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக Salem த்தில், அதாவது Salem அரசு இன்ஜினியர் கல்லூரி வளாகத்தில் மாணவ மாணவிகளை கொண்டு சட்டமேதை அம்பேத்கரின் திருவுருவப் படம் வரையும் நிகழ்வு நடந்து வருகிறது. மாணவ மாணவிகள் அதாவது வண்ணங்களால் தங்களது கைரேகையை கொண்டு, அதுவும் ஜனநாயக திருவிழாவான தேர்தல் திருவிழா துவங்கியுள்ள நிலையில் ஜனநாயக கடமையை உணர்த்தும் வகையில் இந்த திருவிழா, இந்த படம் வரையும் நிகழ்வாக துவங்கியுள்ளது. இது குறித்து நம்மிடம் விளக்குவதற்காக இந்த நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர் தீபக்குமார் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்கலாம். சார், இந்த நிகழ்வானது எதற்காண்டி நடத்துறீங்க? இது உலக சாதனை நிகழ்வா அல்லது இதுக்கு எவ்வளவு பேர் இந்த மாணவ மாணவிகள் ஈடுபடுறாங்க? எவ்வளவு கைரேகைகள் வைக்க திட்டமிட்டிருக்கீங்க?
இந்த நிகழ்வானது ஆக்சுவலாக வந்து உலக சாதனை படைப்பதற்காக ஒரு நிகழ்வானது. மற்றும் மாணவ மாணவிகள் அவங்களுக்கு இருக்கிற அந்த ஓட்டிங் விழிப்புணர்வை வந்து கொண்டு வரணுன்றதுக்காக இந்த கொண்டு வந்தோம். குடியரசு தினம் ஒட்டி டாக்டர் பி அம்பேத்கர் அவர்களை கௌரவப்படுத்துறதுக்கான காரணமாக அவரோட வரைபடத்தில் 500 மாணவ மாணவிகள் ஒரு 5 லட்சம் ஃபிங்கர் பிரிண்ட்ஸை வச்சு அவங்களோட உருவப்படத்தை வந்து வரைஞ்சி அதை வந்து உலக சாதனையாக படைப்பதற்கான முயற்சி இது.
என்ன அளவில் இந்த படம் எந்த அளவில் வரையப்பட்டுள்ளது? இது எத்தனை மணி நேரம் வரையறதுக்கு திட்டமிட்டீங்க? எவ்வளவு மணி நேரத்தில் முடிக்கப்பட்டிருக்கிறது?
ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா ஒரு 3500 ஸ்கொயர் ஃபீட் அளவு கொண்ட ஒரு துணி, அதில் வந்து இந்த போர்ட்ரேட் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 500 மாணவிகள் கலந்துருக்காங்க. இது வந்து செய்கிறதுக்கு வந்து ஒரு 2 முதல் 3 மணி நேரம் ஆகும்னு நாங்கள் நினச்சோம். ஆக்சுவலாக ஒரு 5 மணி நேரம் ஆகிவிட்டது செய்கிறது.
அதாவது 5 மணி நேரத்தில் வரைஞ்சேன்னு சொல்கிறீங்க. ஏன் வழக்கமாக ப்ரஷ்ஷு, அதாவது வண்ணங்களை தான் பயன்படுத்துவாங்க. ஆனால் நீங்கள் கைரேகை கொண்டு வைக்கிறதுக்கு காரணம் என்ன?
கைரேகை கொண்டு வந்ததற்கு காரணம் என்னென்னா, அவங்களோட ஓட்டு உரிமை வந்து ஒரு விரலால் தான் வந்து நிர்ணயிக்கப்படுகிறது. அதில் யூஸ் பண்ணுற அந்த மையோட பவர் வந்து அவங்களுக்கு தெரியும். ஸோ இளைஞர்கள், யங்ஸ்டர்ஸ் அவங்களோட உரிமைகள் என்னன்னு தெரியறதுக்காக அவங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் வச்சு பண்ணுறதுக்காக முயற்சி இருக்கும்.
அதாவது இளைஞர்கள் ஜனநாயக திருவிழாவான தேர்தல் திருவிழாவில் வாக்களிப்பது கட்டாயமாக்க வேண்டும். அதை வாக்களிக்க தங்கள் வாக்குகளை வாக்களிக்காமல் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் தமிழகம் மட்டுமின்றி இந்தியாவில் உள்ள ஜனநாயகத்தை உலக நாடுகளுக்கு தெரிவிக்கும் வகையிலும், அதே நேரத்தில் அனைத்து தரப்பு மக்களும் வாக்களிக்கும் வகையிலும் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்படுவதாக தெரிவிக்கின்றனர். தற்போது தமிழகத்தில் தேர்தல் திருவிழா துவங்கியுள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் கூட்டணி அமைப்பான ஆலோசனை ஈடுபட்டு வரும் நிலையில் இதுபோன்ற கல்வி நிலையங்கள், பொது நிறுவனங்கள் தற்போது முதல் முறையாக வாக்களிக்கும் இளம் பெண்கள், இளம் இளைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில், அவர்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை துவக்கியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் நிலையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தேர்தல் கமிஷனும் இதுபோன்ற நடவடிக்கைகளை இளைஞர்கள் மத்தியில் ஏற்படுத்தும் என்று எதிர்பார்ப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் Salem செய்தியாளர் SK Kannan.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.